பார்த்தீங்களா, இங்கே தான் வந்து நான் எப்பொழுதுமே தூங்குவேன் சின்ன வயசில். சூப்பராக இருக்கும் பாருங்க. இந்த இடத்துல படுத்து தூங்கினோம்னா நல்லா சூப்பராக இருக்கும். இங்கேயே உட்காந்து நாங்கள் எல்லாம் சாப்பிடுவோம். சாப்பிட்டு செவனேன்னு தூங்குவோம். சூப்பராக ஜாலியாக இருக்கும்.
இதுதாங்க
ம் ம் ம்.
வாங்கிட்டு அப்புறம் எங்களுக்கு கொஞ்சம் வாங்கி எடுத்து கொடுத்துட்டு போனார்.
ம். நான் பார்த்தேன் இன்னொரு.
ஆ, அதெல்லாம் காலேஜ் முடிச்சுட்டான். ரெண்டு பேருங்க.
இங்கே பார்த்தீங்களா, வாய்க்கால் கல் கூட பாருங்க டிசைனாக அழகாக வெட்டியிருக்காங்கன்னு. கல் கூட அழகழகாக வச்சுருக்காங்க பார்த்தீங்களா. இதான் கேணி. இந்த கேணி செம்ம ஆழம். இன்ன வரைக்கும் இது வத்தினதே இல்லை இந்த கேணி. சரி ஓகே, நம்ம வந்து இப்போ சப்போட்டாவை பறிக்க போகலாம். பாப்பாவுக்கு பறிக்கலாம். அப்படியே கீர்த்தனா பார்த்தீங்களா என்னென்ன பறிச்சிருக்காங்க. பச்சை மிளகா, தக்காளி, குழம்புக்கெல்லாம் ரெடி. சப்போட்டா மட்டும் சாப்பிட எடுத்துகிட்டு போகலாம். முன்னாடி தான் சப்போட்டா பெருசாக பழம் வைக்கணும்.
பால் பத்தியா?
பழத்தில் காயில் வரதான் செய்யும். சப்போட்டா பறிக்கலாம்.
எல்லாம் பெருசு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சப்போட்டா ஃபுல்லாக எடுத்தாச்சு. சப்போட்டா பார்க்குறீங்களா? வாங்க. பார்த்தீங்களா சப்போட்டா இவ்வளோ எடுத்தாச்சு. எல்லாம் மேலே இருக்குது. என்னால் மேலே எதுவும் எடுக்க முடியல, நிறையா இருக்குது. சரி இப்போதைக்கு இது போதும், இன்றைக்கி போதும். மிச்சத்தை நாளைக்கு பார்த்துக்கலாம். சரி வாங்க, மிச்சத்தை சுற்றி பார்க்கலாம். வாங்க போவோம். பை எடுத்ததுனால எல்லாம் சாலில் கட்டிக்க வேண்டியதான். என்ன பண்ணுறது? சப்போட்டா பழம் எல்லாம் காயாக இருக்குது. இதை போய் பழுக்க வைக்கணும். தக்காளியும் வந்து எல்லாம் காயாக இருந்துச்சு. பச்சை மிளகா ஓகே, எல்லாம் சூட்டிக்க வேண்டியதான். ம் பழம் பார்த்தீங்களா, தென்னை மரம் தான் பாருங்க. ஒழுங்காக கவனிக்காமல் ஒன்றுமே இல்லாமல் போச்சு. சின்ன வயசுல தென்னை மரத்தடியெல்லாம் நான் உட்காந்துருப்போம். வேணும்னா ஒன்றுமே இல்லாமல் போச்சு. ம் தேங்காய்லாம் காஞ்சி போய் கிடக்குது.
கடல செடி மிதிக்கிறது நல்லா ஒன்றும் விளையாடாதுக்கு இந்த இடத்துல.
ஆமாம், கல்லாம் இப்போ தான் போட்டுக்காங்க. பார்த்து பொறுமையாடே. பார்த்தீங்களா நெல் கண்ணு கட்டுறது வரைக்கும் நெல் பார்த்தீங்களா. பாருங்க தண்ணி பாருங்க அதிகமாக கொட்டுது மோட்டரில்.
கத்தாழை காட்டு.
கத்தாழை. ம்
காசு கொடுத்து டவுன்லலாம் வாங்குறோம்ல, அந்த கத்தாழை எப்படி
இந்த கத்தாழை காசு கூட டவுனில் வாங்குறோம். இப்போ பார்த்தீங்களா நம்ம ஊரில் அது பாட்டு கிடக்குது. சில நேரம் கத்தாழை கிடைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டம். இங்கே தான் பார்த்தீங்களா கத்தாழை அவ்வளோ இருக்குது. இதுதான் காட்டு வழி. எங்கள் வழி பார்த்தீங்களா, காட்டு வழியில் அப்படியே இப்போ குழி மாதிரி போவோம். நெல் பார்த்தீங்களா காற்றடிக்கும் அழகாக போகுது பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குல்ல.
டவுனோட பக்கத்துல இருக்கு. பக்கத்துல இருப்பாங்க.
இந்த காற்று சவுண்டே அழகாக சூப்பராக இருக்குல்ல. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம காடு ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டோம். அடுத்து ஒரு முக்கியமான இடத்துக்கு போகிறோம். வாங்க.